தோன்றி கடவுளுக்கு பின் தோன்றி மல்லுக்கு நிற்கின்ற தமிழே, உன் சொல்லுக்கு நிகரேது தமிழே. நிகரிலா சொல்வளம் மிக்க என் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். அவை சான்ற சான்றோர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். தலைப்பு ரொம்ப அழகாக இருந்தது, போதையில்லா சமு சமூகம் படைப்போம். இது ஏற்கனவே நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன், அதுக்கான ஒரு வாய்ப்பு ஐயா கொடுத்துருக்காரு. இது எப்படிப்பட்ட சூழலில் இதை எழுதினேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய சொந்த ஊர்லேருந்து மகிழுந்தில் வந்துக்கிட்டு இருந்தேன். காலையில் ஒரு ஏழு முப்பது மணி, செவன் தேர்ட்டிக்கு. அப்படி வரும்பொழுது சின்ன சின்ன கடைகள் அங்கங்கே திறந்துருந்தது. ஆனால் ஒரு இடத்துல மட்டும் நிறைய கூட்டம் இருந்தது. என்னடா இவ்வளோ கூட்டம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தலையை வெளியே நீட்டி பார்த்தா அது என்ன கடை அப்படின்னா மதுக்கடை. அவ்வளோ கூட்டம். மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, என்னடா இது மக்கள் இவ்வளோ கூட்டம் இங்கே வழியிறாங்களே, இந்த குடிமக்கள் எங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க, என்னதான் நடக்குது நம்முடைய சமுதாயத்தில் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது ஒரு சின்ன கவிதை ஞாபகம் வந்தது. கொஞ்சம் ஆதங்கப்படக்கூட செஞ்சேன். நான் வந்து ஸ்கூல் டீச்சர் இல்லையா, அதில் நிறைய குழந்தைகளை நான் பார்க்குறேன். அந்த குழந்தைகள் காலையில் வரும்போது சில குழந்தைகள் ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அந்த குழந்தைகள் கிட்ட நாம் கொஞ்சம் அன்பாக பேசினா சொல்லுவாங்க, என்னடா இப்படி சூழல் அப்படின்னு கேட்டால் அந்த குழந்தைகள் சொல்லக்கூடியது நமக்கு ரொம்ப மனசு வலிக்கும். ஒரு தாயா தந்தையா அந்த இடத்துல நின்று நம்ம அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நிலையில இருப்போம். என்ன அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய படிப்பை மறந்துடுவாங்க, அந்த குழந்தைகளுடைய நிலைமையை மறந்துடுவாங்க. அதை தாண்டி அப்பா குடிச்சிட்டு வருவார், அம்மா சண்டை போடுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தைய தனியாக விட்டுட்டு பேரண்ட்ஸ் தனித்தனியாக போயிடுவாங்க. அப்போ அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும்? கேள்விக்குறி இல்லையா? அதே மாதிரி ஒரு தாய் தந்தைக்கு ரெண்டு குழந்தைகள், ரெண்டு பையனுங்க. அவங்க அப்பா தினம் குடிச்சிட்டு வந்து அந்த பையனை அடிக்கிறாரு. இது நடைமுறையில் உள்ளது தான், நான் எங்கேயும் தேடியெல்லாம் சொல்லலை. தினம் அடிக்கிறாரு, சண்டை. வீட்டுக்கு வந்தாவே அந்த பிள்ளைக்கு பிடிக்கல. அந்த பெரிய பையன் பார்த்தான், எங்க அப்பா எப்படி இருக்காரோ அப்படி நான் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணான். ஏன்னா இவர் குடிக்கிறதால தான் நம்ம குடும்பம் இவ்வளோ மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நாம இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணான். அந்த ரெண்டாவது பையன் பார்த்தான், அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, இப்படிதான் நம்ம நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும் போல அப்படின்னு சொல்லி குடிக்க ஆரம்பிச்சான். இதை நான் கண்கூடா பார்த்தேன். எப்படி வாழக்கூடாதுங்கிறதும் ஒரு தந்தை கற்றுக் கொடுக்குறாரு, எப்படி வாழணுங்கிறதையும் அந்த தந்தை கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்குறாரு. அப்போ அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை என்னவாகும்? சீரழிஞ்சு போயிடும் இல்லையா? அப்போ ஒரு நல்ல எடுத்துக்காட்டா யாருடா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தைக்கு முதல் ஆசான் அப்படின்னு சொன்னா ஒரு தாய் தந்தை தான். அதை அவங்க சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நிறைய டைம் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒரு சின்ன கவிதை மட்டும் உங்களுக்கு முன்னாடி.
போதையில்லா சமூகம் படைப்போம். அடுப்படியில் பூனை தூங்க அடுத்த வேளை சோற்றுக்கே வழி இல்லாமல் வாழும் குடும்பம். எனக்கென்ன நான் மைனர் மாப்பிள என்று சொல்லித் திரியும் அந்த ஈரமற்ற குடும்பத் தலைவன். எனக்கென்ன நான் மைனர் மாப்பிள என்று சொல்லித் திரியும் அந்த ஈரமற்ற குடும்பத் தலைவன். விடிந்தும் விடியாத விடி விடியற்காலை வேளையில் விறுவென் விறுவிறுவென்று நடந்து சென்றான் வெட்டி பையன் மது கடையை நோக்கி. மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு என்ற வாசகத்தை படித்துவிட்டு உம் எனக்கு நானே ராஜா என்றான். எப்போதும் மது கடையில் நின்றான். அவிழ்ந்து விழும் அழுக்கு வேட்டி அவனின் கை நழுவிச் செல்ல மானங்கெட்டு போகும் என்ற மனநிலையை மறந்து போனான். மகத்துவமான மனித சமூகம் மாறி போகும் சீர்கேட்டினை மதுக்கடைகள் திறந்து வைத்து மனதை மயக்கச் செய்வதேனோ? விஷமென்று தெரிந்த பின்னும் விழுங்கி சாக துடிக்கும் மனிதன் உயிர் என்ன அவ்வளவு மலிவா? உடனே நாம் மாய்த்து கொள்ள. பண்பாட்டை மறந்து நாம் பாழாகி கொண்டே செல்ல வேறெந்த திசையும் வேண்டா. வெட்கங்கெட்ட மனிதா, நீயும் விரும்பி செல்லும் மது கடை ஒன்றே போதும் உன்னை நீயே சீரழித்துக் கொள்ள. பேதையாய் வாழ்ந்த பெண்கள் பெருக்கெடுத்து போதையில் வாழும் அவலம் இங்கே மிகவும் உண்டு. அற்ப மனிதா, நீயும் கேள். வருங்கால இந்தியாவை வல்லரசாக்க நினைக்கும் எங்கள் இளைஞர் கூட்டமெல்லாம் இன்றோ மதுக்கடையில் மடிகின்றனவே. பகுத்தறிவு கொண்ட மனிதா, பாழும் கிணற்றில் விழுவது ஏனோ? புதைக்குழி என்று தெரிந்த பின்னும் புதைந்து போக நினைக்கலாமோ? பட்டதெல்லாம் போதும், இனி பக்குவமாய் வாழ்வோம் நாமும். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரதம் என்ற பெயரை காப்போம். போதையற்ற சமூகத்தை புதிதாய் படைப்போம். புறப்படுங்கள். போதையற்ற சமூகத்தை புதிதாய் படை படைப்போம். புறப்படுங்கள். மதுவில்லா மனிதம் வேண்டும், மகத்துவமாய் வாழ வேண்டும். என்னுரிமை இளைய சமுதாயமே, போதையற்ற சமுதாயம் படைப்போம் வாருங்கள். நல்லதோர் வாய்ப்பு நல்கிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.